வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போது ஏர்போர்ட்ல இருந்து எங்களோட அத்தை மாமா வீட்டை போகிறதுக்காக வெளியே வந்து போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நேரம் சரியாக ஒரு மணி ஆகுது.
அப்புறம் நாங்கள் ஃபஸ்ட்டாக இங்கே வந்து மாமா மாமி வீட்டை போயிட்டு முன்னோம் ஃபஸ்ட்டாக போயிட்டு சோக்கிட்டு சாப்பிட்டு டீ குடிச்சிட்டு போக போகிறோம்.
ம்.
நான் இங்கே வந்துட்டு இங்கே போன முறையுமே ஊருக்கு வந்து ஃபஸ்ட்டு அப்பம் சாப்பிட்டோம். இப்போ பொல் ரொட்டி சாப்பிட போகிறோம். பொல் ரொட்டியும் சம்பலும்
போதுமான சம்பளம்.
காணும். வந்து பொல் ரொட்டியும் சாப்பிட்டோம். காலமாக நாலு பொல் ரொட்டி, எவ்வளவு மூணு பிளெயின் டீ, ஒரு ஜூஸ் எல்லாம் குடித்ததுக்கே எவ்வளவு அஞ்சூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா இங்கே. ம் ஆரம்பமே களை நாங்கள் இப்போ தான் டீ எல்லாம் குடிச்சிட்டு அத்தை மாமா வீட்டை போய் கொண்டிருக்கிறோம். அங்கே போய் சேர்றதுக்கு பார்த்தீங்கன்னா மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக் கிட்ட ஆகும். அங்கே போயிட்டு தான் கொஞ்ச நேரம் படுத்தெழும்பிட்டு அப்புறம் ஒரு நாள் அங்கே ஸ்டே பண்ணுவோம். அதுக்கு பிறகு அங்கால ஞாயிற்றுக்கிழமை யாழ்ப்பாணத்துக்கு போவோம். இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எத்தனை மணி? ரெண்டரை ஆகுது. அம்மாக்கு நித்திர வருதோ அம்மா?
இல்லையம்மா, எனக்கு நித்திரை வரையில.
ஆ சரி சரி. என்ன பிள்ளைகளை கண்ட ஆனந்தத்தில் இருக்கிறீங்களோன்னு?
இல்லை இல்லை, வளமையா வீட்டேண்டா நான் ஒன்பது பத்து மணிக்குள்ள நித்திரையா போயிடுவேன். ரெண்டே பிள்ளைகளை கண்ட சந்தோஷத்துல நித்திரையே வரையில.
ம் சரி, அதை கொஞ்ச நே கொஞ்ச நேரத்துல நான் கேட்குறேன், எப்படி நித்திர
இல்லை இல்லை இல்லை, நீங்க இருந்து பாருங்க, நான் நித்திரை ஓடுவேன்.
சரி சரி. ம்
அங்க போயிட்டு போய் இந்த நித்திரை ஓடுவோம்.
சரி சரி. இதெல்லாம் ரப்பர் தோட்டம். நாங்கள் லாஸ்ட் டைம் வரைக்குலையுமே இப்படித்தான் நைட்டுக்கு, லாஸ்ட் டைம் வரைக்குள்ள நைட்டு எயிட்டுக்கு லேண்ட் ஆச்சு. நாங்கள் இங்கே மாமா வீட்டை போய்க்கல மார்னிங் ஒரு ஃபைவ் ஃபைவ் தேர்ட்டி இருக்கும். வந்து எல்லாம் வெஹிக்கிள் எல்லாம் எடுத்து தந்தேக்க சேம் தான். இந்த முறையுமே நைட் டைம்லும் போகிறோம். ஒரு ஆளால் எல்லாம் பார்க்க முடியல பகலில். நான் ஒரு காலம் இந்த ரப்பர் மரம் எல்லாமே பார்த்ததே இல்லை. யூடியூப்ல தான் பார்த்துருக்கேன், ஆனால் நேரில் பார்க்கல. பிறகு ஒரு நாளைக்கு பகலில் போயிட்டு பார்ப்போம். இன்னும் நாங்கள் போகிறதுக்கு டூ ஹவர்ஸ் இருக்குது. இப்போ சரியாக த்ரீ தேர்ட்டி மார்னிங். தூங்கவும் முடியாது. அம்மா இது பார்க்குது பார்க்குது எப்படி ஏதாவது வளைச்சு வளைச்சு போகுது. அம்மா இதில் தூக்கமும் வராது.
ஆனா செம தூக்கம் வருது. ரெண்டு நாள் ஆச்சு நல்லா தூங்கி. கொஞ்சம் மழையும் லைட்டா தூரிட்டு இருக்கு. ஆ, நல்ல மழை இங்க. ம். இங்க நல்ல மழை பெய்யுது. ஆனா யாழ்ப்பாணம் ஃபுல்லாவே சரியான வெயில் அம்மா சொன்னாங்க. எனக்கு மழைன்னா ரொம்ப பிடிக்கும். இந்த மழையில பாட்டு கேட்டுக்கொண்டு கார் ஓடி போறது அது ஒரு டிஃப்ரெண்ட் தான். ம். இப்படி வளைச்சு வளைச்சு போக வயிறெல்லாம் என்னமோ செய்யுது எனக்கு. ஆ, இது எவ்வளோ நேரம் போகிறதுக்கு ஒன்றரை மணித்தியாலம் ஆயிட்டு. ஒன்றரை மணித்தியாலம் இப்படி ஓடி ஓடி. ஆஹா. இப்ப எத்தனை மணி ஆகும்? ம், போறதுக்கு எனக்கெல்லாம் கண்ணுக்குள்ள அம்மா போயிட்டு எப்படா நித்திர கொள்ளுவேன் அப்படின்னு இருக்கு. அம்மா ஓடுறோம் ஓடுறோம், இன்னும் ஓடி முடியல.
நாங்கள் அத்தை மாமா வீட்டை போயிட்டு ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் அப்படி மார்னிங் போயிட்டோம்.
உள்ளியும் இஞ்சியும் சரியா?
போயிட்டு டீ எல்லாம் குடிச்சிட்டு கொஞ்சம் தூங்குவோம் அப்படின்னு சொல்லி நல்லா தூங்கிட்டோம்.
அவ்வளோ வெடிக்கும்.
மதியம் பன்னெண்டரை அப்படி தான் எழும்பினோம். எழும்பிட்டு வராங்க மாமா சமையல் வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தார். சிக்கன் கறி சமைச்சிட்டு இருந்தார்.
இல்லைன்னா மறந்துடுவேன்.
ஸோ அப்பயுமே அதையுமே எடுத்து நல்லா சமைப்பாங்க. ஒரு சின்ன காணொலியாக அவங்களோட பதிவு செய்வோம் அப்படின்னு சொல்லி தான் காணொலி எடுத்துகிட்ருக்கேன்.
அதை முதல் போட்டு போட்டால் அது எண்ணெய் ஆகிடும். ம்.
என்னோடய அத்தை மாமா வீட்டை சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நாங்களும் வந்துட்டோம் சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும், வெரைட்டியாக நிறைய செஞ்சுருந்தாங்க. எனக்கா வீடியோ இப்போ எடுத்துகிட்டு சாப்பிடுவோம் அந்த மாதிரி இருந்துச்சு. நல்ல டேஸ்ட்டாக சமைச்சிருந்தாங்க ஐயா அம்மா.
ஐயோட சாப்பாடு இன்னைக்கு ஒரு புடி.
இங்கே நாங்கள் போன டைம் பார்த்திங்கன்னா சரியான மழை. யாழ்ப்பாணமெல்லாம் நல்லா வெயில், இங்கே நல்ல மழையாக இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் மேலே போயிட்டு Butter fruit பிடுங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போயிட்டு பிடுங்கிட்டுருக்கிறோம். அது மரத்தில் இருந்து பறித்து அப்படியே இந்த பழுக்க வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நிறைய Butter fruit மேலே இருந்துச்சு. அப்போ தானே நாங்கள் இது போட்டு Butter fruit எல்லாத்தையுமே பறிச்சிட்ருக்கிறோம். நாங்கள் போயிருந்த டைம் நல்ல மழை, ஆல் டே நல்ல மழை தான் பெஞ்சிட்டு இருந்துச்சு. அப்போ நான் வெளியே வந்து இந்த Butter fruit பழம் அதெல்லாம் பிடுங்கிட்டு வெளியே நின்று பார்த்துட்டு இருந்தேன். அந்த மழை துளி எல்லாம் இலைகளில் பட்டதும் காற்றுக்கு ஆடிட்டு இருக்கிற போது அதை சொல்லவே வார்த்தைகள் இல்லை, அப்படி அழகாக இருந்துச்சு. நான் காணொலியில் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். உங்களுக்கும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே.
I hope நான் உங்களோட பதிவு செய்த இந்த காணொளி உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோட யூகே தமிழ் ட்ரெண்ட் சேனல் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க உறவுகளே. நான் இது போன்ற பல காணொளிகளை உங்களோட எடுத்து நான் ஊர்லேருந்து பதிவு செய்கிறேன் உறவுகளே. Thank you for வாட்சிங். See another interesting video. Bye.
இங்க வெதர் வேற லெவலில் நம்ம இதுவும் ம் நேச்சரும் ம் ஒரே நேச்சர் இதுவும் ம்.
ஓமடா ஓமடா. ம் அது இங்கே இருந்தாலும் இந்த இந்த இடம் நுவரெலியா எல்லாம் ஒரே மாதிரி தான், நல்ல இதாக இருக்கும். ம் அதோட கோயில்கள் எல்லாமே ஆரம்பமே எல்லாம் பிள்ளையாரில் தான் தொடங்கி இருக்குது. கற்பூரம் கொளுத்தி போட்டு குளி- குளிருக்கு.